கணவன் இறந்து போய்விட்டால் முடிஞ்சது, அதோட அவ்வளவுதான் சோழி. அந்த பெண் பட்ட மரமாய் இத்த மரமாய் காலம் முழுக்க அவள் கிடக்க வேண்டும். எடுப்பார் கைப்பிள்ளை போல எவன் வேண்டுமானாலும் கையாளுவான். கேவலம் அவளுடைய கணவனின் வேறுதாரத்திற்கு பிறந்த மகன் கூட வந்து தொடுவான் என்கிற அளவுக்கு கேவலப்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தில் கைம்பெண் மறுமணம் என்கிற வார்த்தை நாம் பேசுகிறோம். காந்தி பேசினார், பெரியார் பேசினார், கார்ல் மார்க்ஸ் பேசினார் என்று எல்லாம் பேசுவதற்கு முன்னால் 15 நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே விதவைகள் ஏன் திருமணம் செய்யக்கூடாது, கைப்பெண் மறுமணம் வேண்டும், நீங்கள் விதவைகளை திருமணம் செய்யுங்கள் என்று முதல் திருமணத்தை 15 வருஷம் மூத்த கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்கிற பெண்ணை திருமணம் செய்து இந்த உலகத்தில் விதவைகளுக்கான வாசலை திறந்து வைக்கிறார்கள். அப்ப இருந்து ஆரம்பிச்ச விதவை திருமணம் எந்த அளவுக்கு ஆயிருச்சு தெரியுமா? கண்ட்ரோலே இல்லாம போய் கடைசியில ரசூலுல்லாவே கூப்பிட்டு, எப்பா கன்னி பெண்களையும் கல்யாணம் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆகிவிட்டது அல்லவா? கைம்பெண் மறுமணத்தின் வாசல் உலகத்திலே இருக்கிற தலைவனெல்லாம் உரத்து சொல்லுவதற்கு முன்னால் உலகத்திற்கே கூவியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.